Vellore collector அலுவலகத்தில் திங்கட்கிழமை தோறும் மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டம் நடைபெறும். ஆனால் கடந்த சில வாரங்களாக தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் நடைபெறவில்லை. ஆனால் போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் மக்களின் குறை மனுக்களை போலீசார் பெற்று வந்துள்ளனர். அதனால் கடந்த சில வாரங்களாக திங்கட்கிழமை அன்று போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் மக்கள் கூட்டம் நிரம்பி காணப்பட்டது. இந்த வாரமும் பொதுமக்கள் போலீஸ் சூப்பிரண்டு அலுவலகத்தில் குவிந்தனர். இதில் குடியாத்தம் தரணம்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் ஒருவர் அளித்துள்ள மனுவில், நான் சென்னையில் உள்ள ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்து வருகிறேன். குடியாத்தம் பகுதியைச் சேர்ந்த நிர்மல் என்பவர் எனது தாய்க்கு அறிமுகமாகி உங்கள் மகன்களுக்கு மத்திய அரசில் வேலை வாங்கி தருவதாக கூறினார். இதனை நம்பி நான் நிர்மலுடன் சென்னையில் உள்ள லோகேஷ்குமார் என்பவரிடம் நேரில் சென்று பல்வேறு தவணைகளாக ரூபாய் ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து நூறு கொடுத்தேன். அதன் பின்னர் பணி நியமன ஆணை நகல் வந்துவிட்டதாக கூறி லோகேஷ்குமார் நிர்மல் மூலமாக சில பணி நியமன ஆணை நகல்களை கொடுத்தார். ஆனால் அதன் பின்னர் லோகேஷ்குமாரை தொடர்பு கொள்ள முடியவில்லை. இது குறித்து நிர்மலிடம் கேட்டபோது அவரும் சரிவர பதில் கூறவில்லை. எனவே எனக்கும் என் அண்ணனுக்கும் வேலை வாங்கி தருவதாக கூறி ஏமாற்றிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.